சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா ஆசை ஆசையாக ஒரு சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னை நீ அலட்சியமாக நினைத்து இந்த வாக்கினை கேட்காமல் செல்வாயானால் உன் சாயப்பா நிச்சயமாக உன் மீது கோபம் கொள்வேன். அது உண்மையான கோபமோ நிச்சயமாக உன் அப்பாவிற்கு வரும். அதனால் அதை உணர்ந்து கொண்டு இந்த சாயப்பா சொல்கின்ற சந்தோஷமான செய்தி என்னவென்று கேட்காமல் நீ சென்று விடாதே. அப்படி செல்கின்ற பட்சத்தில் இந்த சாயப்பா ஒரு பொழுதும் உன்னை தேடி வர மாட்டான் என்பதனையும் புரிந்து கொள். இதுவெல்லாம் ஒரு விஷயமா சாயப்பா, இப்படியெல்லாம் சொல்லலாமா என்று என் குழந்தை நீ கேட்கலாம். நிச்சயமாக நான் சொல்வேன். எப்பொழுது தெரியுமா? நான் சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று மதிக்காமல் நடக்கவிருக்கின்ற நல்ல செய்தியினை என்னவென்று உணராமல் நீ கடந்து செல்லும் பொழுது இந்த சாயப்பாவிற்கு கோபம் வரத்தானே செய்யும். ஆயிரம் பிரச்சனைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை என்று புலம்பி தவிக்கின்ற என் குழந்தை நல்லது நடக்கும் பொழுது மட்டும் அதை செவி கொடுத்து கேட்காமல் போனால் என்ன நியாயம்? உன் அப்பா அதை சொல்லும் பொழுது தெரிந்து கொண்டால்தானே இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரியும். இனி உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கப் போகிறது என்பதும் உனக்கு புரியும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து நடக்கப் போவது என்னவென்று தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகு. நான் உனக்கு நல்ல செய்தி கொண்டு வருவதை இங்கு ஆச்சரியமான விஷயம்தான். ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற துரோகங்களும் சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகளும் உனக்கு எப்பொழுதுமே நல்ல செய்தியை கொடுத்துவிட அனுமதிப்பதில்லை. உடன் இருக்கின்றவர்கள் செய்வது எல்லாம் உன்னை அதிகமாக காயப்படுத்துகிறது. நல்லதை உனக்கு நடத்திடவே கூடாது என்று இங்கு ஒவ்வொருவரும் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் பல நேரங்களில் ஜெயித்து விடுகின்றது. உன்னுடைய எண்ணங்களாலும் நீ உனக்குள் வைத்திருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களினாலும் எளிதாக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடுகின்றது. இத்தனைக்கும் மத்தியிலும் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வருகிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? அதை எந்த சந்தர்ப்பத்திலும் நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? அதனால்தான் சாயப்பா இத்தனை மனக்கெட்டு உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்பாவிற்கு வேறு வேலை இல்லையோ என்று நினைக்கின்றாயா? சாயப்பாவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பதை விட வேறு வேலை என்ன இருக்கின்றது? உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் இந்த சாயப்பா ஓய்ந்து விடுவேன். நான் என்ன நிச்சயமாக மாட்டி. அதனால் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயத்தை சரியாக பெற்றிட இன்று இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று நீ முழுமையாக கேள்.
நிச்சயமாக உன்னை நினைத்தது போல, நீ ஆசைப்பட்டது போலவும் நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். கேட்கின்ற விஷயங்களை எதுவென்று யோசித்து, இது நமக்கு நியாயமானதுதானா, இந்த விஷயம் நம் வாழ்க்கைக்கு தேவையானதுதானா என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். இல்லை, உன்னுடைய மனசாட்சியை உன்னிடத்தில் இந்த விஷயத்தை தவறு என்று சொல்கிறது என்றால் அதை நிச்சயமாக சற்று நீ யோசிக்க வேண்டும். அதை என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சிறிது நின்று கொண்டு நீ நிமிர்ந்து பார்க்கத்தான் வேண்டும். நாம் செய்வது சரியா தவறா என்று. அதனால் எப்பொழுதுமே இந்த சாயப்பா நான் சொல்வது உன் வாழ்க்கையில் அரங்கேறும். உனக்கு நல்லதையும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று சொல்வதையும் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுப்பேன். இன்று நான் தரக்கூடிய விஷயம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இன்று நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை உன்னிடத்தில், என் குழந்தையே, எதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றாய்? இந்த வாழ்க்கையில் நீ எதற்காக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றாய்? நமக்கு வயிற்றுக்கு உணவு வேண்டும், மனது நிம்மதியாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இத்தனை ஓட்டங்களும் இத்தனை போராட்டங்களும். கடைசியில் என்ன நடக்கிறது? எல்லாவற்றையும் சாதித்து முடிக்கின்ற நேரத்தில் கூட நிம்மதியில்லாமல் தவிக்கின்றாய். உன் சாயப்பா சொல்வது உண்மைதானே? எல்லாம் கிடைத்து விட்டாலும் அந்த நிம்மதி மட்டும் கிடைக்கவில்லை. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று புரியாமல் தான் தெய்வத்தையே கதி என்று அங்கே சரணடைந்து நிற்கின்றோம். தெய்வம் நமக்கு செய்யுமா? தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்குமா? வாழ்க்கையில் நாம் வேண்டிய விஷயங்களை எல்லாம் இதை வெற்றி கொடுப்பார்களா என்கின்ற எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதை எல்லாவற்றையுமே தாண்டி உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது நமக்கு ஆறுதலை சொல்ல யாருமே இல்லை என்கின்ற மன வருத்தமும் உனக்குள் இருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களுக்கு நீ எப்படியெல்லாம் உன் மனதை கொடுத்து வாழ்க்கையை இழந்து விட்டு இருக்கின்றாயோ, இனிமேல் அது போன்று உன் வாழ்க்கை நடக்கக்கூடாது. சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும். நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். எவ்வளவோ வாழ்க்கையில் பிரச்சனைகளை பார்த்துவிட்ட உனக்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அவ்வளவு பெரிதாக தோன்றிவிடாது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே உன்னை தெளிவுபடுத்த காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நல்லது எது, கெட்டது எது என்று வாழ்க்கையில் தெரிந்து உணர்ந்து வாழ்வதற்கான நல்ல நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் நீ சிக்கியிருந்த மாய வலைக்குள் இருந்து மீண்டு வந்து விட்டாய் என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ சிக்கி இருந்தது மாய வலை என்பதனால்தான் உனக்கு எந்த நல்ல காரியங்களும் இது நாள் வரையிலும் நடக்கவில்லை. அப்படியே நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இந்த சூழ்ச்சிகளுக்குள் நீ சிக்கி விடுகின்றாயே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து உனக்கு எந்த சந்தோஷமான விஷயங்களும் நடக்கவில்லை. இனிமேலும் இப்படியே விட்டுவிட்டோமானால் என் குழந்தையினுடைய வாழ்க்கை என்னவாகும்? அதனால்தான் உன் சாயப்பா உன்னை அந்த மாய வலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் இடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் இனி உனக்கான மன நிறைவு எப்பொழுதும் நிறைந்திருக்கும். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான மகிழ்ச்சியையும் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். யாருக்கும் இங்கு யாரும் அடிபணிந்திருக்க வேண்டாம். யாருடைய வார்த்தைகளும் இங்கு நாம் மதிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. ஒருவேளை அவர்களின் பேச்சில் நியாயம் இருக்கிறது என்றால் அதையும் நாம் செவி கொடுத்து கேட்கத்தானே வேண்டும். அதன் பிறகும் அதை எடுத்துக்கொள்வதும் விட்டுவிடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் எல்லாவற்றையும் பார்த்தாயிற்று, ஒவ்வொரு விதமான மனிதர்களையும் சந்தித்தாயிற்று. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எந்தெந்த நேரத்தில் அவர்கள் எப்படியெல்லாம் மாறுவார்கள் என்பதனையும் கண்டாயிற்று. இதற்கு மேலும் நாம் பெரிதாக வருத்தப்படவோ வாழ்க்கையில் பெரிதாக நினைத்து வேதனைப்படவோ எதுவும் இல்லை. இவ்வளவுதானா இவர்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு என் குழந்தை, இனி உன்னுடைய மகிழ்ச்சி பெறுவதில் மட்டும்தான் உன்னுடைய எண்ணத்தை வைத்திருக்க வேண்டும். நீ சந்தோஷம் அடைந்தால் மட்டும்தான் இந்த சாயப்பா மன மகிழ்ச்சி அடைவேன். நீ தொலைத்தது மகிழ்ச்சி மட்டுமல்ல, இனி உனக்கு வாழ்க்கையில் புதிதாக வரக்கூடிய விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தெளிவாக பெற்று உன்னுடைய மனநிலையில் இருந்து உனக்கான எண்ணங்களை எல்லாம் தெளிவுபடுத்தப் போகின்றாய். நல்ல நேரம் உனக்குள் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் உனக்கு இந்த சாயப்பா காவலாக நிற்கிறான் என்பதனை மறக்காதே. இத்தனை நாளும் நான் தான் இருந்தேன், ஆனாலும் அது உனக்கு சரியான புரிதலில் இல்லை. இனியாவது இதை புரிந்து கொண்டு சாயப்பா நமக்கு துணையாக இருக்கும் பொழுது எதற்கும் நாம் வருத்தப்படக்கூடாது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். உனக்கு உன் மீது ஒரு நம்பிக்கை வரும். உனக்கே உன்னை பார்க்கும் பொழுது ஒரு துணிச்சல் வரும். மற்றபடி எல்லாமும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதனை தெரிந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.